அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ தேசத்தில் சிங்கள இனவெறி ராணுவம் நடத்தியது திட்டமிட்ட இனப்படுகொலை என்று கடந்த பதினாறு ஆண்டுகளாக உலகத் தமிழர்கள் போராடி வருகிறார்கள். இந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டியும் நடந்தது இனப்படுகொலை என்பதை உலகத்திற்கு தெரிவிக்கவும் ஒரு அரசு முன்வந்து தமிழர்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழின அழிப்பு நினைவகம் என்று இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி ஒரு தூபியை, ஒரு அடையாள சின்னத்தை உருவாக்கி இருக்கிறது. உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு அல்ல, தமிழ்நாட்டில் அல்ல, தமிழீழ தேசத்திலிருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கனடா அரசாங்கம் இந்த நினைவு சின்னத்தை உருவாக்கி இருக்குது. சரி, இந்த நினைவு சின்னத்தை உருவாக்கி விட்டாலே ஜெனோசைடு, இனப்படுகொலை என்று உலகத்துக்கு தெரியுமா? இதனால என்ன அரசியல் ஏற்பட்டுவிட போகிறது, என்ன மாறுதல் தமிழீழ மக்களுக்கு ஏற்பட்டுவிட போகிறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இந்த நினைவு சின்னத்தை வச்சதையே, இல்லை தமிழ் ஜ இல்லை ஜெனோசைடு அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணதையே இந்த இனப்படுகொலையை நடத்தியவர்களால் தாங்க முடியலை. அன்றைய ரெண்டாயிரத்தி ஒன்பதனுடைய இலங்கையினுடைய அதிபராக இந்த இனப்படுகொலையினுடைய காரணகர்த்தாவாக இருந்த, இனப்படுகொலையை நடத்திய ஒரு இனப்படுகொலையாளன், ஒரு பச்சை பாதகன், நடமாடும் சதை பிண்டம் ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே நம நமன்னு அரிச்சுக்கிட்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறான். அந்த பதிவில் சொல்றான், இது நடந்தது இனப்படுகொலை கிடையாது, இது இராணுவம் இந்த இனப்படுகொலையை நடத்தியதை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல, இனி கண்டுபிடிக்கவும் முடியாது, சர்வதேச நீதிமன்றமோ ஐநாவோ இந்த இனப்படுகொலைங்கிற வாதத்தை ஏற்கல, அதனால இதை இனப்படுகொலைன்னு சொல்லக்கூடாது. இதை இனப்படுகொலைன்னு சொன்ன கன்னட அரசை இன்றைக்கு இருக்கக்கூடிய இலங்கை அரசு வந்து கண்டிக்கணும். அதே போல கன்னடா பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா என்பதையும் உலகம் உற்று நோக்கணும். குறிப்பா விடுதலை புலிகள், காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வந்து இந்த கன்னட அரசாங்கம் வந்து ஆதரிக்கிறது, அந்த கால காலகட்டங்களை ஆதரிச்சிருக்கிறது. அதனால கன்னட அரசை வந்து மற்ற அரசாங்கம் வந்து உற்று நோக்கணும்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை சொல்லி புலிகள் எப்படியெல்லாம் வந்து அத்துமீறினாங்க அப்படின்னு ஆல்பர்ட் துரையப்பாவுடைய அந்த மரணத்தில் தொடங்கி பல்வேறு கதைகளை வரிசையாக அடுக்கிட்டு போறான் இந்த நமல் ராஜபக்சே. உண்மையிலே அங்கே நடந்தது இனப்படுகொலை தானா, இல்லை இனப்படுகொலை என்று உலகத் தமிழர்கள் தான் சொல்றாங்களா? நமல் ராஜபக்சே இப்போ பேச வேண்டிய தேவை என்ன, இவர் பேச்சு எடுபடுமா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா.
நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
மனசாட்சி உள்ள, இரக்கம் உள்ள, மனிதநேயம் உள்ள, கொஞ்சம் தமிழ் பற்று உள்ள, இல்ல தமிழராக பிறக்காமலேயே மனிதநேயம் கொஞ்சமா இருந்தா ஈழத்தில் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மே மாதம் என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும், உலகத்துக்கு தெரியும், வெட்ட வெளிச்சமா தெரியும். பள்ளிக்கூடங்கள் மீது குண்டுகள் மழை பொழிந்தது. செஞ்சோலை என்று அழைக்கப்படுகிற குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல குண்டு மழை பொழிந்தது. மருத்துவமனைகள், உலகத்துல போர் நடக்கும்போது எந்த மருத்துவமனை மீதும் குண்டு போடக்கூடாது என்பது போர் விதி, போர் மரபு. ஆனால் மருத்துவமனைகள் மீது, காயம்பட்ட போராளிகள் மீதும் மக்களின் மீதும் குண்டுகள் பொழிந்தது. இது நோ ஃபயர் சோன், இது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி, இராணுவம் இங்கே இருக்காது, நீங்க பாதுகாப்பா வரலாம் என்று அழைத்து அந்த நோ ஃபயர் சோன் பகுதிக்கு வரவழைத்து அங்கே ஆயிரக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. எந்தெந்த குண்டுகளெல்லாம் நச்சு குண்டுகளோ, எதெல்லாம் தடை செய்யப்பட்ட குண்டுகளோ, எதெல்லாம் போர்ல பயன்படுத்தக்கூடாதோ பாஸ்பரஸ் குண்டுகளை வீழ்த்தி மயக்கமடைய செய்து, மக்களை மயக்கமடைய செய்து அங்கே படுகொலை நிகழ்ந்தது. இதை வந்து ஒரு வாய்ச்சொல்லாக, இல்லை யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி செவிவெளி செய்தியாக சொல்ல சேனல் ஃபோர் என்கிற சர்வதேச ஊடகம் இதை தெளிவாக நான்கு ஆவணங்களாக பதிவு செய்து எப்படியெல்லாம் இந்த போர் நடந்தது, உள்நாட்டில் அந்த நாட்டுக்கு வரி செலுத்தி வாக்கு செலுத்திய அந்த மக்கள் மீது உள்நாட்டுக்குள்ள பல்வேறு நாடுடைய உதவியோடு இலங்கை சிங்கள பௌத்த இனவரி இராணுவம் நடத்திய ஒரு இனப்படுகொலை. இதை யாராலும் மறுக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அரசியல் விழிப்புணர்வு இருந்த ஈழத்தை உற்று நோக்கி கொண்டிருந்த எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கும் அந்த ஆவணங்கள் சமூக வலைதளங்கள்ல, கூகுள்ல பல்வேறு ஆவணங்கள் இருக்கிறது. இன்னைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜெனீவாவில், ஐநாவில் மக்கள் கூடி இதை இனப்படுகொலை என்பதை வாதத்தை முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு கட்சி தலைவர்கள் இதை பேசி கொண்டு வராங்க. குறிப்பாக உலகம் முழுமைக்கும் மே பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஏழு காலகட்டங்களில் மக்கள் கூடி கூடி இதை இனப்படுகொலைங்கிற வாதத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு போர்ல பத்திரிகையாளர்கள் வெளியேற்றப்பட்டு, ஒரு போர்ல செஞ்சோலை சங்கம் வெளியேற்றப்பட்டு, ஒரு போர்ல மனித உரிமை ஆணையம் வெளியேற்றப்பட்டு, ஒரு போர்ல சர்வதேச ஊடகங்களிலிருந்து எல்லாமும் மொத்தமாக வெளியேற்றப்பட்டு, யூனிசெஃப்ல இருந்து எல்லாமே வெளியேற்றப்பட்டு அந்த போர் நடந்தது. ஆதாரம் இல்லாத இனப்படுகொலை என்பதுதான் ஒட்டுமொத்தமான தமிழர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுக்கு ஆதாரமே இல்லை, இருக்கக்கூடாது என்று நடத்தப்பட்டது. ஆனாலும் அங்கே காயே காயம்பட்டிருந்த, அங்கே களத்தில் நின்று கொண்டிருந்த மக்கள் இதை ஆவணப்படுத்துறான். போர்ல செத்து கொண்டிருக்கும் போது கூட எப்படியாவது ஆவணப்படுத்தி உலகத்துக்கு கொண்டு போய் காட்டிடணும். இப்போ கடைசியாக ஜிகிர்தண்டா டூன்னு படம் வந்துச்சு. அந்த படத்துல அந்த மக்களை சுட்டுக் கொள்வான். லாரன்ஸ் உள்ளிட்ட மக்களை சுட்டுக் கொள்ளும் போது எஸ் ஏ சூர்யா தங்கிருந்து மறைஞ்சிருந்து ஒரு காணொலி எடுத்து அதை எப்படி படமாக்கி போடும்போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் ஆர்ப்பரிப்பது போல படமாக்கப்படும். அது கிட்டத்தட்ட தமிழீழத்தில் நடந்த இனப்படுகொலையைத்தான் அதில் காட்சிப்படுத்தியிருப்பார். கிட்டத்தட்ட தலைவருடைய வரலாறைத்தான் அங்கே காட்சிப்படுத்த முயற்சி பண்ணியிருப்பார் கார்த்திக் சுப்புராஜ். அது ஒரு படத்தில் ஒரு சின்ன கிளிப்பு, ஒரு நூறு பேரை கொல்றது, ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேரை மொத்தமாக முள்ளிவாய்க்கால் போரில் முடிச்சாங்க. இவ்வளத்தையும் செஞ்சுட்டு ஒரு லட்சம் தாலி அறுத்துட்டு ஒரு லட்சம் பேரை காணாமல் ஆக்கிட்டு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தைய கொன்னுவிட்டு தடை செய்யப்பட்ட அத்தனை ஆயுதத்தையும் போட்டு அந்த மொத்த தமிழீழத்தையும் நாசமாக்கிட்டு, நாசமாக்குறதுக்கு காரணமாயிருந்த ஒருத்தன் தமிழீழத்தை மட்டும் நாசமாக்கல, மொத்த இலங்கையும் இந்த போரால் மொத்த இலங்கையும் நாசமாக்கி நாலு லட்சம் கோடி இலங்கைக்கு கடன் வாங்கி, தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் வாழ்றான். எட்டு கோடி மக்களுக்கு இந்த அரசு வந்து எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. அவன் ரெண்டரை கோடி மக்களுக்கு, ரெண்டு கோடியே இருபது லட்சம் மக்கள் தான் மொத்த மக்கள் தொகை இலங்கையில. அதுக்கு கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி கடன். தமிழ்நாடு கிட்டத்தட்ட இலங்கைக்கு நெருக்கி போய்கிட்டு இருக்கு. நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கி அந்த அந்த நாட்டை அதில் பாதாளத்துக்கு தள்ளி கடைசியில் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஒட்டுமொத்தமான சிங்கள மக்கள் ஆர்ப்பரித்து, எந்த மக்களுக்கு ஆதரவான நிற்கிறேன், இங்கு நாட்டை வந்து ஒரே இலங்கை, ஒரே நாடு, ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரே இலங்கையில கோட்பாட்டை கொண்டு வர போறேன், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்னு சொல்லி அந்த நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து மீட்க போறேன்னு சொல்லி அதில் பாதாளத்துக்கு தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி சிங்கள மக்களே வீடு புகுந்து அடித்து அந்த ராஜபக்சோட வீட்டை கட் பண்ணி அப்புறம் தப்பிச்சு போய் கிடந்தான், தனித்தீவில் கிடந்தான். அந்த அளவுக்கு ஒரு அயோக்கிய பயலை அயோக்கிய பயலை பெற்றெடுத்த மகன் நமல் ராஜபக்சே. குறைந்தபட்ச அறமோ குறைந்தபட்ச மனிதாபிமானமோ ஏதாவது ஒன்று இருந்திருந்தா இது இனப்படுகொலை என்று பதிவு செய்து பதினாறு வருஷம் கழிச்சு இது இனப்படுகொலைன்னு பதிவு செஞ்சு ஒரு கல்வெட்டு வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னா இதுக்கு பின்னால் கூடிய அரசியல் என்ன அப்படின்னா, இங்க இனப்படுகொலை என்று பதிவு செய்யப்பட்டால் இப்ப கனடா ஏத்துக்குச்சு, கனடா இனப்படுகொலை என்று பதிவு செய்தது போலவே ஐரோப்பிய நாடுகள் ஒன்றுனாக இனப்படுகொலை என்பது பதிவு செய்ய ஆரம்பித்தால், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இதை ஏற்க ஆரம்பித்தால், இந்தியாவிலும் இது இனப்படுகொலை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொண்டால், உலகம் முழுமைக்கும் இது இனப்படுகொலை என்று வந்தால் இந்த இனப்படுகொலை யார் நடத்தினது வரும். நடந்தது இனப்படுகொலைனா யார் நடத்தினா? நடத்துனது ராஜபக்சே. அன்னைக்கும் இவன் வந்து அமைச்சராக இருந்தான், அன்னைக்கு இவன் சித்தப்பா அமைச்சர், இவன் பெரியப்பா அமைச்சர், குடும்பமே அமைச்சர், ஒரே குடும்பத்தில் பிறந்த மகிந்த ராஜபக்சே, நமல் ராஜபக்சே, கோத்தப்பையா, எல்லா பையலும் அமைச்சர். இப்போ மொத்த குடும்பமும் இந்த இனப்படுகொலை திட்டமிட்டு நடந்திருக்கு. இவன் மட்டும் தான் நடத்தினானா அப்படின்னா இதுக்கு பின்னணியில் யார் இருந்தா அப்படின்னு பார்க்கும்போது பின்னணியில் எந்தெந்த நாடுகள் உதவியது, எந்த தலைவர்கள் உதவுனாங்க அப்படின்னு எல்லாம் வரும். இந்த இனப்படுகொலைக்கு துணையா நின்ற அத்தனை பேரும் சர்வதேச நீதிமன்றத்தால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது நமல் ராஜபக்சே தெரியும். இல்ல, ஒரு வார்த்தையை நமல் ராஜபக்சே பதிவு பண்றான். Under international law no genocide has been proven or can be proven against the Sri Lankan military. சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் இதுவரைக்கும் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக எந்த ஆதாரங்களும் இனப்படுகொலை நடந்ததுங்கிறத கண்டுபிடிக்கவும் செய்யலை, கண்டுபிடிக்கவும் முடியாதுங்கிறான். கண்டுபிடிக்கவும் படலை அப்படின்னா ஓகே, கண்டுபிடிக்க முடியாதுன்னா அப்ப கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த இனப்படுகொலை நடந்திருக்கு. இது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை, அது ப்ரீ பிளான்ட் ஜெனோசைடு என்று தமிழர்கள் சொல்வதற்கான காரணம் நமல் ராஜபக்சே சொல்வது போல ஆதாரங்கள் இல்லாத, ஆதாரத்தை கண்டுபிடிக்கவும் செய்யல, கண்டுபிடிக்க முடியாதுங்கிறான். சர்வதேசத்தில் இது வரைக்கும் நிரூபிக்கப்படலைங்கிறான். நிரூபிக்கப்படலைங்கிறதுக்காகவே ஒரு குற்றம் நடக்கணும்னு அர்த்தமா? தமிழ்நாட்டில் கூட தான் தாகிருஷ்ணன் கொலை இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை, அப்புறம் கொலை நடக்கலன்னு அர்த்தமா? கொலை நடந்திருக்கு. ராமகிருஷ்ண ராமஜெயம் கொலை வழக்கு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கப்படலை. கண்டுபிடிக்கப்படலைங்கிறதுக்காக ராமஜெயம் சாவலன்னு அர்த்தமா? செத்துருக்காருல்ல. அதே மாதிரி தான் அங்கே இனப்படுகொலை நடந்திருக்கு, இனப்படுகொலை பண்ணியிருக்காங்க திட்டமிட்டு. இங்கிருந்து காங்கிரஸ் ஒரு லட்சம் கோடி பணத்தை கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, ரேடார் கொடுத்து, ராணுவ வீரர்களை அனுப்பி, பாகிஸ்தான் உதவி பண்ணி, சீனா உதவி பண்ணி, ஒட்டுமொத்தமான சர்வதேச கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாடுடைய துணையின்றி, அண்ணன் சீமான் கூட சொன்னாங்க, இது ஒரு திட்டமிட்ட உலக போர்னார், ஒரு உலக போர். ஏன்னா ஒரு நாட்டை எதிர்த்து இருபத்தி நாலு நாடுடைய ஆயுதம், ராணுவம், ரேடாரு எல்லாம் நிக்குது அப்படின்னா அது கிட்டத்தட்ட உலக போர் தான். அப்போ ஒரு சின்ன தேசத்துக்கு எதிராக ஒரு உலக போரையை நடத்தி முடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்ப அது முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலை. ஒரு இனப்படுகொலைக்கு என்ன சொல்றாங்க? ஒரு இனத்தினுடைய குடிமக்கள் திட்டமிட்டு வேறு இனத்திற்கு மாற்றப்பட்டால் அது ஒரு இனப்படுகொலை. அந்த இனத்திலும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டால் அது இனப்படுகொலை. அந்த இனத்துல குழந்தைகளே பிறக்கக்கூடாது என்று திட்டமிட்டு அழிக்கப்பட்டால் அது இனப்படுகொலை. ஒரு இனத்தினுடைய மொழியை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை அழித்து அந்த நிலப்பரப்புல அந்த மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றினால் அது இனப்படுகொலை. அங்க நிலம் கையகப்படுத்தப்படுது, மொழி மாற்றப்படுது, அடையாளங்கள் மாற்றப்படுது, கலாச்சாரம் பண்பாடு சிதைக்கப்பட்டிருக்கிறது. கருவில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிவதற்கு முன்பே அந்த பெண் அழிக்கப்பட்டிருக்கிறா. திட்டமிட்டு தமிழர்களுடைய நிலப்பரப்புல சிங்கள குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டு தமிழ் சிங்கள கலப்பு உருவாகி தமிழ் சிங்கள காதல் திருமணங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு பிறக்கிற குழந்தை சிங்கள குழந்தைகளாக மாற்றப்படுதுன்னா இது இனப்படுகொலையா இல்லையா? இந்த இனப்படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பதோட முடிவுறல இன்னைக்கு வரைக்கும் தொடருது. தமிழர் நிலப்பரப்புல வடகிழக்கு மாகாணங்கள்ல முழுக்க முழுக்க சிங்கள குடியேற்றங்கள் வந்திருக்கிறது. தமிழருடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மொழி திட்டமிட்டு அங்க ஊர் பெயர்கள், தெரு பெயர்கள் எல்லாம் மொத்தமா அழிக்கப்படுது. தமிழ் கோவில்கள், தமிழருடைய வழிபாட்டு தலங்கள், அடையாளங்கள் எல்லாம் மொத்தமா அழிக்கப்பட்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த போர்ல உலகம் முழுமைக்கும் இருந்து வரப்பட்ட எல்லா ஆயுதங்களையும் பிரச்சனை பண்ணிட்டான். எதை எதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமோ, எதை எதை எதெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்துக்கிறான். ஒரு போர் விதிமுறை மொத்தமாக மீறப்பட்டுகிறது. சிங்க தமிழ் தமிழீழத்தில் போராடிய போராளிகள் இயக்கம் போர் விதியின்படி அறத்தினின்று போராடுது. ஆனால் அவன் போர் விதியே பின்பற்றாம போராடுறான். அப்படின்னா யார் இங்க தடை செய்யப்பட வேண்டிய ஆளு, யாரு பயங்கரவாதி அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமான உலகத்துக்கு தெரியும். அது தெரிந்திருந்தும் இந்த காலகட்டத்தில் ஒரு நினைவு சின்னம் எழுப்பியதற்கே ஒருத்தன் எதிர்ப்பு தெரிவிக்கிறான் அப்படின்னா, கனடா அரசை கேள்விக்குறி ஆக்குறான்னா, உண்மையிலே கனடாவுடைய பிரதமருக்கு ஒட்டுமொத்தமான உலக தமிழர்களும் ராயல் சல்யூட் போடணும். ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு நம்முடைய ராயல் சல்யூட் போடணும். தமிழர்களை அரவணைத்து அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நிற்பது அறம் என்ற அடிப்படையில் அந்த அறத்தின் பக்கம் ஒருத்தன் நிற்கிறான். அந்த அறத்தின் பக்கம் நிற்பவனை ஒருத்தன் கேள்விக்குறியாக்குறான். அந்த கேள்விக்குறி ஆக்குனதுனால தான் இன்னைக்கு நமல் ராஜபக்ச குடும்பம் ஒட்டுமொத்தமான சிங்கள மக்களாலே புறக்கணிக்கப்பட்டிருக்கான். சிங்கள மக்களை அடிச்சு விரட்டிட்டான். எங்க இருக்கான்னு தெரியல உங்க அப்பன். இன்னைக்கு இனி அந்த இனி ஒட்டுமொத்தமான இலங்கையிலேயோ இந்த தே பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றான். இனி இலங்கையில எந்த தேர்தல் நடந்தாலும் நமல் ராஜபக்சேவோ அந்த ராஜபக்சேயின் குடும்பமோ ஒருபோதும் எந்திரிச்சு மேலே வர முடியாது. கீழே கிடந்த வெறும் மூணு விழுக்காடு வாக்களை பெற்றிருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்று இலங்கையில் ஆட்சி அமைக்குது. இன்றைக்கு இருக்கிற அனுரகுமார திசநாயக்கா வந்தனாலே வந்து தமிழீழத்துல மாற்றம் ஏற்பட்டுரும், அவர் வந்து நடந்தது இனப்படுகொலைன்னு சொல்லிடுவாரு, ராஜபக்சே குடும்பத்தை வந்து கைது பண்ணிடுவாரு, அதனால தமிழீழத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு அந்த மக்களுக்கு தேவையானது வந்து பொது வாக்கெடுப்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு நாட்டை பிரித்து கொடுத்துவாருன்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல, யாரும் விரும்பவும் செய்யலை. ஆனால் குறைந்தபட்சம் அவரும் இதே போல பாதிக்கப்பட்டு குறிப்பாக வந்து சிங்கள அரசால சிங்களவர்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்கள் ஏற்பட்ட மனித உரிமை மீறலுக்கு எதிராக ஒரு இயக்கம் ஆயுதம் தாங்கி உருவாக்கப்பட்டதான் ஜேவிபி, ஜனத விமுக்தி பெரமுனா அப்படிங்கிற இயக்கம் வந்து ஒரு ஆயுத போராட்டம் உருவாகி அதுக்கப்புறம் ஆயுத போராட்டம் தீர்வில்லைன்னு சொல்லி அரசியல் போராட்டமும் வந்து அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டு எப்படி நெல்சன் மண்டேலா வந்தாரோ அதே போல வந்து போராளி குழுவாக உருவாகி அதற்கு பிறகு அரசியல் குழுவாக மாறி இன்னைக்கு மூணு பெர்சன்ட்ல இருந்த ஒரு கட்சி இலங்கையில கம்யூனிஸ்ட் வரவே முடியாதுங்கிற சூழ்நிலையில ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து இன்னைக்கு இலங்கையில ஆட்சியை பிடித்திருக்கிறது. அவரால் மாற்றம் நிகழனாலும் கூட குறைந்தபட்சம் அழுகிற உரிமை, கடந்த மாவீரர் நாள்களில் வந்து அழுதுட்டாது போங்க அப்படின்னு நீண்ட காலத்திற்கு பிறகு மாவீரர் நாளில் ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கூடி மாவீரர் துயிலும் இல்லங்கள்ல அழுதுட்டு போனாங்க. அழுற உரிமையாவது கொடுத்துருக்கிறான் குறைந்தபட்சம். அது கூட இந்த ராஜபக்சே கும்பல், இந்த நமல் ராஜபக்சே கும்பல் குறை எந்த மனிதாபமும் இல்லை. மனுஷன் வாழவே தகுதியற்றவன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இன்னைக்கு பொது வெளியில நடந்தது இனப்படுகொலை இல்லை அப்படின்னு சொல்லி புலிகள் மீது குற்றச்சாட்டுறான். புலிகள் வந்து ஆல்பர்ட் துரையப்பாவை கொன்னாங்க, அவங்க குழந்தைகளை சேர்த்தாங்க, சிறுவர்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்னு உப்புச்சப்பு இல்லாத இதுவரைக்கும் என்னென்ன குற்றச்சாட்டுலாம் வைக்க வைக்கப்பட்டிருக்கிறதோ அது மாதிரியான ஒரு உப்புச்சப்பு இல்லாத குற்றச்சாட்டு வைக்கிறான். ஆல்பர்ட் துரையப்பா சம்பவம் நடக்கும்போது இந்த நமல் ராஜபக்சே பிறக்கவே இல்லை.
அவன் அவன் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு அந்த வரலாறும் தெரியாது. நமல் ஆல்பர்ட் நம்ம நமல் ராஜபக்சேக்கு ஆல்பர்ட் துரையப்பா போராளியா இருக்கலாம். ஆனால் ஆல்பர்ட் துரையப்பா தமிழருக்கு துரோகி. துரோகிகளை தான் களையெடுத்தார்களே ஒழிய ஒரு பெரிய போராளியவோ மக்களுக்காக போராடிய தலைவரையோ இயக்கம் களை எடுக்கலை. அதெல்லாம் தாண்டி இயக்கம் இதுவரைக்கும் அந்த நிலத்தில் இருக்கும் பொழுது எந்தாவது ஒரு அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாங்கள் தான் பண்ணுங்கிறத ஒத்துருக்காங்க. நாங்கள் ப நான் அவர்கள் பண்ணாததை சிங்களவர்கள் பண் செய்துவிட்டு சிங்களவர்கள் ஒட்டு குழுக்களை வைத்து இந்த டெலோ, ஈபிஆர்எல்எஃப், டக்ளஸ் தேவானந்தா போன்ற குழுக்களை வைத்து இவர்களாகவே தமிழர்களை திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு இடத்துல சம்பவத்தை செய்கிறது செஞ்சுட்டு புலிகள் மேலே பழிய போடுது. புலிகளுடைய அமைதி பேச்சுவார்த்தை காலகட்டத்தில் நிறைய மரணங்கள் நிகழ்ந்தது. அந்த எந்த மரணத்திற்கும் புலிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. புலிகள் ஒரு செயலை செய்தால் நாங்கள் தான் செஞ்சோம்னு இதுவரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் அமைதி பேச்சுவார்த்தையின் போது பீஸ் கமிட்டி நடந்த பொழுது எந்த விதமான சம்பவங்களையும் புலிகள் நிகழ்த்தப்படலை. சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க தமிழீழ தேசம் திறந்து விடப்பட்டிருந்தது. யார் வேணாலும் உள்ள வரலாம், இலங்கை ராணுவமே உள்ள வந்துட்டு போவோம், இங்கிருந்து அங்கே போவாங்க, அவ்வளோ ஃப்ரீ ஃப்ரீயாக சர்வசாதாரணமாக இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் நடந்த அத்தனை சம்பவங்களும் புலிகள் மீது பழி போடப்பட்ட, புலிகளை காலி பண்ண திட்டமிட்டு அமைதி பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நம்ப வைத்து நம்ப வைத்து கழுத்தறுப்பதற்கான வேலையை இலங்கை அரசு திட்டமிட்டு அப்போ இந்த போரை ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் செய்ய போறோம் அப்படின்னு டார்கெட் பண்ணி, அதனால ப்ரீ பிளான்டு ஜெனோசைடு. இது வெறும் போர் தொடங்கி உடனடியாக மக்களை கொன்று போர் தொடங்கி மக்களை வெளியேற்றல, பத்து பதினஞ்சு வருஷங்களாக பிளான் பண்ணி எந்தெந்த வகையிலெல்லாம் இவர்களை வந்து பயங்கரவாதியாக காட்டலாம் உலகத்திற்கு சர்வதேச சமூகத்திற்கு என்று காட்டி அதுக்கான வேலைகளை ஒட்டுக்குழுக்களை வைத்துக்கொண்டு துரோகிகளை வைத்துக்கொண்டு இலங்கை அரசு திட்டமிட்டு செய்தது. அந்த திட்டமிட்டு செஞ்சனால தான் அது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலைக்கு இப்பத்தான் ஒரு அரசு, அதுவும் தமிழ் பிரதிநிதிகள் இருப்பதனால, தமிழ் அமைச்சர்கள் இருப்பதனால, தமிழ் மக்கள் அதிகமாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் கனடா போன்ற நாடுகளை வாழ்வதனால அவர்களுடைய கோரிக்கையேற்று கன்னட தமிழ் இன அழிப்பு நினைவகம் என்ற ஒன்று உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் இங்கிருந்து வரக்கூடியவங்களை அகதிகளாக பார்க்காமல் தமிழர்களாக பார்த்து அவர்களுக்கான மறுவாழ்வையும் உறுதி பண்ணியிருக்கணும். குறைந்தபட்சம் நடந்தது ஒரு இனப்படுகொலைன்னு சொல்லி இன்னைக்கு யார் யாருக்கோ தமிழ்நாட்டில் செலவைக்கிறான், எதற்கோ நினைவிடம் கட்டுறான். ஆனால் குறைந்தபட்சம் அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலைன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு நினைவகம் கூட இங்கே இல்லை. தனி மனிதர்கள் ஐயா நடராஜன், ஐயா பழநெடுமாறன், உலகத்தோட தமிழர்கள் அவங்களோட நிதி பெற்று முள்ளிவாய்க்கால சொந்த இடத்துல நடராஜன் இடத்தை கொடுத்து முள்ளிவாய்க்கால் முற்றம் கட்டப்பட்டிருக்கு. அது கூட இந்த அரசு பல்வேறு நெருக்கடி கொடுத்தது. அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு கூட இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தமிழ் மொழி, இளம், பண்பாடு, கலாச்சாரம், உடல் தம் தமிழுக்கு உயிர் மண்ணுக்கு என்று பேசக்கூடிய தலைவர்கள் போய் பார்த்தது கிடையாது. இது வரைக்கும் போய் பார்த்தது கிடையாது. நெடுமாறனை வீட்டுக்கு அழைப்பாங்க, ஆனால் நெடுமாறன் இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. ஆனால் அந்த கனடா அரசாங்கம் அதை அங்கீகரித்திருக்கிறது, அதை குறைந்தபட்சம் இனப்படுகொலை என்று பதிவு பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இனப்படுகொலை என்று சொல்வதற்கு கூட தலைவர்கள் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை விட்டா நடந்தது இனப்படுகொலைன்னு சொல்லி ஒவ்வொரு மே பதினெட்டும் நவம்பர் இருபத்தி ஏழும் ஓங்கி அவர் ஒழிப்பதனால தான் அந்த இனப்படுகொலைக்கான வாதமாவது தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் இருக்கு. அங்கே நடந்தது நம்ம உறவுகள், நம்ம சொந்தக்காரன், நம்ம அண்ணன் தம்பி திட்டமிட்டு கொல்லப்பட்டான். அந்த அது இயக்கத்தை விடுவோம், புலிகளை விடுவோம், மக்கள் அந்த தமிழகத்தில் வாழ்ந்த மக்கள் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு நினைவு அஞ்சலி செலுத்தக்கூட இங்க தலைவர்கள் இல்லாத சூழ்நிலையில இப்பொழுது மே பதினெட்டு கோவை மாவட்டம் கொடிசியா திடல்ல முதல் முறையாக கோவை மாநகரத்துக்குள்ள மே பதினெட்டு நிகழ்வை நாம் தமிழர் கட்சி மிக எழுச்சியாக முன்னெடுக்கிறது. பிரம்மாண்டமானு சொல்ல முடியாது, மிக எழுச்சியாக முன்னெடுக்கிறது. தமிழா தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும், தமிழ் தேசியத்தை உணர்ந்த ஒவ்வொருவரும், அதே போல தமிழில இனப்படுகொலைக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், அந்த மக்கள் சிந்திய ரத்தத்திற்கும் கண்ணீருக்கும் எத்தனையோ பிள்ளைகள் அப்பா அம்மாவை போர்ல இழந்து, மொத்த குடும்பத்தையும் போர்ல இழந்து, மொத்த அண்ணன் தம்பியும் போர்ல இழந்து, மகன்களை இழந்த தாய்மார்கள், மனைவி இழந்த கணவன், கணவன் இழந்த மனைவி, அதே போல குழந்தைகளை இழந்த தாய்மார்கள் இருக்கு. அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு சின்ன ஆறுதல் சொல்வதற்கு இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் கூட வேண்டும். குறைந்தபட்சம் நமக்கு ப பல்வேறு பயணங்கள், பல்வேறு சூழ்நிலைகள், பொருளாதார நெருக்கடி இதெல்லாம் இருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம மக்களுக்கான ஒரு நாள் இந்த மே பதினெட்டு வரலாற்றில் மிக முக்கியமான நாள். வரலாற்றில் தமிழர்களை அழிச்சிட்டோம், இந்த நமல் ராஜபக்சே போன்ற ராஜபக்சே போன்ற திமிர் பிடித்த இந்த இவர்களுக்கு பாடம் புகட்டுகிற நாளாக நாங்கள் இருக்கோம். எங்கள் மக்களுக்காக, எங்களுடைய மொழிக்காக, எங்கள் இனத்திற்காக, எங்களுக்கென்று ஒரு நாடு கட்டுகிற போராட்டத்தில் இறந்த அந்த மக்களுக்காக நாங்கள் இருக்கோம்னு காட்டுவதற்காக மே பதினெட்டு நாம் ஒவ்வொருவரும் கொடிசியா திடல கூடணும். இங்கே சினிமா கூத்தாடிகளுக்கு திரள்ற கூட்டமா இல்லை இனத்துக்காக கூடுற கூட்டமா என்பதை காட்டுவதற்காக மே பதினெட்டு கொடிசியா திடலில் செந்தமிழன் சீமான் உரையாற்ற இருக்கார். நம்ம ஒவ்வொருவரும் திரள்வோம். இதை எல்லாத்தையும் தாண்டி பெரிய பொருளாதார நெருக்கடிகளெல்லாம் நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை நடத்துகிறது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியும் பதிவு பண்ணியிருந்தேன். நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு, இனப்படுகொலை நாள் பொதுக்கூட்டத்திற்கு ஒவ்வொரு தமிழரும் நம்மால் முடிந்த சிறு உதவியை செய்வோம். டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜி அப்படிங்கிற இணைய பக்கத்தில் நம்முடைய உதவி அளித்து நம் இனத்துக்காக, நம் மொழிக்காக இறந்து போன அந்த மக்களுக்கு நாம் துணை நிற்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.